வணக்கம் மக்களே. ஸோ இன்னைக்கு காலைல நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற Monday Market. இங்கே உள்ள Fish Market இருக்குது, காய்கறி மார்க்கெட் எல்லாமே இருக்குது. ஸோ உள்ளே போய் நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த மண்டே மார்க்கெட்டில் இருக்கிற அந்த ஜங்ஷன். ஸோ இது பக்கத்தில் தான் அந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. ஸோ இப்போ நம்ம அந்த மார்க்கெட்டுக்கு உள்ளே போயிட்டு என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இது லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த கீரைகள், பலாப்பழம், நிறைய அந்த செடிகளெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. அப்படியே நம்ம கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு ரைட்டில் கட் பண்ணோம் அப்படின்னா அந்த மார்க்கெட் இருக்குது. ஸோ அந்த மார்க்கெட்டுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் மார்க்கெட் இருக்குது. அதை தாண்டி போனோம் அப்படின்னா Fish Market இருக்குது. ஸோ நம்ம ஃபுல்லாகவே போய் பார்க்கலாம். அது இந்த ஊர் பேர் திங்கள் சந்தைன்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே வந்துட்டு மண்டே தான் மார்க்கெட் ரொம்ப ஃபேமஸ்ன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இந்த மார்க்கெட் எப்படி தான் இருக்கும்னு எனக்கும் தெரியல. ஸோ இங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டமாகலாம் தெரியல, எல்லாம் காலியாக தான் இருந்துச்சு. ஸோ இது அப்படியே உள்ளே போயிட்டு நம்ம எல்லாம் என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஆனால் அந்த பக்கத்தில் மக்கள் கூட்டம் நிறைய உள்ளே போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ மேபி அது ஃபிஷ் மார்க்கெட்னு நினைக்கிறேன். அது இங்கே நிறைய ஃப்ரெஷ்ஷான ஃபிஷ் எல்லாமே வரும்னு வேறு கேள்விப்பட்டேன். ஸோ அதையும் நம்ம போய் பார்க்கலாம். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே நிறைய பழக்கடைகளாக இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த பானைகள், அடுப்பு, மண் பானை, இதெல்லாம் நிறைய அந்த மண்ணால் செய்யப்பட்ட நிறைய விஷயங்கள் அங்கே இருக்குது. வாழைக்கொலைகள் விதவிதமான அந்த வெரைட்டியில் இருந்துச்சு. செவ்வாழைப்பழம், வேற நிறைய நேந்திரம் பழம். இப்போ நீங்கள் பார்க்குறது அந்த Fish Market. இங்கே நம்ம உள்ளே இருந்து போய் பார்க்கலாம்.
அதுவும் 200 தான்.
இதெல்லாம் எவ்வளோ?
ஒன்றா மண்ணு
ஒன்றா? இல்லை இல்லை, 1000 ரூபாயா?
எல்லாம் 1000 ரூபா. 800 ரூபா தா மக்களை, முத வியாபாரமே தா. 1000 ரூபாய் மீன் தான், 200 ரூபா குறை.
வரேன், இந்த வீடியோ எடுத்துகிட்டு வரேன், வீடியோ எடுத்துகிட்டு வரேன்.
என்ன மக்களே வெட்டணுமா? நான் வெட்டணுமா? ஆ
வாங்க மீன் யாரும் விற்கலக்கா.
50 ரூபா. மணி ஓடியா ஓடியா மணி ரெண்டு வேணுமா மணி? சீலா மீன் வேணுமா மணி? அது ரெண்டு எவ்வளோ? இதா ரெண்டு வேணுமா? ரெண்டு வேணுமா? 200 ரூபா. 300 ரூபா மீன் 250 ரூபா. 100 ரூபா தான். 8 எண்ணம் தான் 100 ரூபான்னு கொடுக்க.
இல்லை, மண்டையாடு கரமக்கா, மண்டையாடு கரமடி.
நல்லா இருக்கும் நான் மீன்.
என்ன மீன் இது? இது என்ன மீன் இது? பாறையா? இது பாறையா? இது
பாரம்
இந்த மீனை மேலே பார்த்தோன்னு தெரியும்.
எனக்கு கண்ணை பார்த்தா
என்ன பண்ணல? எவ்வளோ
அடுத்த வாரம் வேலையும் இல்லையா?
நீங்க இவ்வளோ கெடுதல் எதுக்கு செய்வாங்க நினைச்சே இல்லை, இவ்வளோ துரோகம் செய்வாங்க நினைச்சே இல்லை. சரி சரி சரி.
இது என்ன மீன் இது?
இது புள்ளிக்கலவை. புள்ளிக்கலவை வாங்க மக்கா.
புள்ளிக்கரை. எடுத்துக்கோங்க.
பார்த்து வேண்டும் 3000 ரூபா. என்னப்பா 50 ரூபா. உண்மையை என்ன கிழமையை கொல்லப்படாது. நான் பிள்ளை போல மனசாட்சி.
இது என்ன மீன் இது?
நெய் மீன் பாரு தம்பி, ஒரிஜினல் நெய், ஐஸ் கிடையாது, ஃப்ரெஷ் மீன்.
நெய் பாறையா?
ஒரிஜினல் ஐஸ் 1300 ரூபா தம்பி.
இது எவ்வளோ பாதி என்ன எவ்வளோ வரும்? 1300 ரூபா.
இந்த முழுசா எடுப்புமா?
எடுத்துட்டு வரேன் வீடியோ.
இங்க பாருங்க, நீங்க எங்கே வாங்குங்க தெரியுதா?
வாங்க வாங்க, அங்க வீடியோ பிடிக்க வந்துறியாவா?
இங்க பாருங்க.
என்ன இல்ல ஐயா. என்ன மீன்?
அன்னைக்கு வந்து ஆளை காணல.
அப்படியா?